உதயசூரிய சின்னத்துல ஏப்ரல் 19ஆம் தேதி வாக்குச்சாவடிக்கு போனீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சுலபம்மா. வாக்கு பெட்டியில முதல் பேரு நம்முடைய வேட்பாளர் பேரு கனிமொழி கருணாநிதினு இருக்கும். அவங்க பேருக்கு பக்கத்துல நம்முடைய வெற்றி சின்னம் உடைய மின் வாகன தயாரிப்பு தொழிற்சாலை தூத்துக்குடி மாவட்டத்துல 16,000 கோடி மதிப்பீட்டுல தொடங்கப்பட்டுள்ளது. தூத்துக்குடியில ரூபாய் 1000 கோடி மதிப்பீட்டுல பன்னாட்டு பர்னிச்சர் பூங்கா, இன்டர்நேஷனல் பர்னிச்சர் பார்க் அமைக்க பட்ஜெட்ல இந்த ஆண்டு நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது. தூத்துக்குடி தொகுதியில ரூபாய் 29 கோடி ரூபாய் செலவில அறிவியல் தொழில்நுட்ப பூங்கா அமைக்கப்பட்டுள்ளது. தூத்துக்குடி மீன்பிடி துறைமுகத்துல ரூபாய் 25 கோடி மதிப்பீட்டுல படகுகள் நிறுத்தும் இடம் மற்றும் அகலப்படுத்தும் பணிகள் அமைத்துக் கொடுக்கப்பட்டுள்ளது. விளாத்திகுளம் தொகுதியில விதைப்பு இயந்திரங்கள், சேமிப்பு கட்டமைப்பு, அறுவடை இயந்திரங்கள், வெங்காயம் பிரித்து எடுக்கும் கருவிகள் வழங்கவும் ஒருங்கிணைந்த மிளகாய் மண்டலம் அமைக்கவும் ரூபாய் 30 கோடி நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. முக்கியமான பணினா திருச்செந்தூர் தொகுதியில் உள்ள அருள்மிகு ஸ்ரீ சுப்பிரமணிய சாமி திருக்கோயில் புனரமைப்பு பணிகளுக்காக ரூபாய் 100 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்திருக்கிறார் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள். அதேபோல் தூத்துக்குடி மாவட்டத்தில் தாமிரபரணி நதியினை நீராதாரமாக கொண்டு கூட்டு குடிநீர் திட்ட பணிகள் துவங்கப்பட்டு தற்போது நடைபெற்று வருகிறது. தூத்துக்குடியில மினி டைடல் பார்க் பூங்கா அமைக்கின்ற பணி 30 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இந்த டைடல் பார்க் வந்துச்சுன்னா ஆயிரக்கணக்கான இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கின்ற வாய்ப்பு கிடைக்கும். உடன்குடி 600 மெகாவாட் அனல் மின் நிலைய பணிகள் ரூபாய் 13,100 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் துவங்கப்பட்டு பணிகள் விரைவாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதெல்லாம் நம்ம செஞ்சிருக்கக்கூடிய சின்ன சின்ன பணிகள் மட்டும் எடுத்துக்காட்டுக்காக கூறினேன். இப்போ தேர்தல் வாக்குறுதி தலைவர் அவர்கள் உங்களுக்கு தெரியும், டாக்டர் கலைஞர் சொல்வார், சொல்வதை செய்வோம், செய்வதைத்தான் சொல்வோம்னு செஞ்சு காட்டவர் டாக்டர் கலைஞர் அவர்கள். அவர் வழியில வந்த நம்முடைய தலைவர் திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களும் கண்டிப்பாக சொல்வதை செய்வார், செய்வதை சொல்வார். தாய்மார்கள் நீங்க வந்திருக்கீங்க, நீங்க சொல்லுங்கம்மா, 2014ஆம் ஆண்டு 10 வருஷத்துக்கு முன்னாடி கேஸ் சிலிண்டர் விலை எவ்வளவுமா? அண்ணா, கொடியை கொஞ்சம் இறக்குங்க. 2014ஆம் ஆண்டு 10 வருஷத்துக்கு முன்னாடி கேஸ் சிலிண்டர் விலை எவ்வளவுமா? 450 ரூபா இருந்துச்சு, கரெக்டா? இப்ப கேஸ் சிலிண்டர் விலை எவ்வளவு? 1200. ஏத்துனது யாருமா? இப்ப நம்ம தலைவர் அவர்கள் வாக்குறுதி கொடுத்திருக்கிறாங்க, இந்தியா கூட்டணி ஆட்சி அமைச்சதுன்னா கண்டிப்பா கேஸ் சிலிண்டர் விலை 500 ரூபாய்க்கு தரேன்னு தலைவர் வாக்குறுதி கொடுத்திருக்கிறாங்க. செய்வாங்க, நம்பிக்கை இருக்கா? அதே மாதிரி பெட்ரோல், 1 லிட்டர் பெட்ரோல் 75 ரூபாய்க்கு கொடுப்பேன்னு தலைவர் வாக்குறுதி கொடுத்திருக்கார். நம்பிக்கை இருக்கா? அதே மாதிரி டீசல் 65 ரூபாய்க்கு 1 லிட்டர் டீசல் கொடுப்பேன்னு தலைவர் வாக்குறுதி கொடுத்திருக்கிறார். செய்வார், நம்பிக்கை இருக்கா? அதே மாதிரி இன்னொரு முக்கியமான வாக்குறுதி, தமிழ்நாட்டுல நீங்க உங்களுக்கு தெரியும், ஒரு ஒரு தேசிய நெடுஞ்சாலையில போகும்போதும் டோல் பூத் இருக்கு, சுங்கச்சாவடி, அங்கங்க பணம் வசூலிக்கிறாங்கல்ல. தமிழ்நாடு அரசு கீழே வருகின்ற அனைத்து டோல் பூத்துகளையும் நம்முடைய தலைவர் அவர்கள் அகற்றிடுவேன்னு சொல்லியிருக்கிறாரு. இனிமே தேசிய நெடுஞ்சாலையில பயணம் பண்ணணும்னா ஒன்றிய அரசுக்கு நம்ம ஒரு ரூபா கூட கட்ட தேவையில்லை, சரியா? இதெல்லாம் தலைவர் அவர்கள் இந்தியா கூட்டணி ஜெயிச்சா கண்டிப்பா செஞ்சு தருவார், நம்பிக்கை இருக்கா? அதே மாதிரி இன்னும் சில வாக்குறுதிகள், தாமிரபரணி ஆற்றிலிருந்து வெளியேறும் உபரி நீரை ஒட்டப்பிடாரம் மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளுக்கு பயன்படும் வகையில புதிய பாசன கால்வாய் திட்டம் அமைத்து தரப்படும். கோரம்பள்ளம், குலையன்கரிசல்குளம், பேய்குளம் கிராமங்களை சார்ந்த விவசாயிகள் பயன்பெறுகின்ற வகையில புதிய புறவழி பாசன கால்வாய் அமைத்து நடவடிக்கை எடுக்கப்படும். மதுரை மருதூர் மேலக்கால் கீழ்கால்ல பாசன வாய்க்கால் தூர்வாரப்பட்டு வடிவிலான கான்கிரீட் தளம் அமைத்து தரப்படும். இதெல்லாம் தலைவர் கொடுத்திருக்கக்கூடிய வாக்குறுதி. செய்வார் நம்பிக்கை இருக்கா? ஏன் செய்வார்னு நம்பிக்கை இருக்கு? ஏன்னா அவர் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதலமைச்சர். 2021 தேர்தல உங்களுடைய வாக்குகளை பெற்று உங்களுடைய ஆதரவு பெற்று திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி ஆட்சி அமைச்சது. அப்படிதான் முதலமைச்சர் ஆனாரு. நம்ம தலைவர் யார் காலில் விழுந்தாரா? டேபிள் சேர் கடையில போந்தாரா? அப்படி முதலமைச்சர் ஆனது யாரு? தலைவர் அவர் பேர் வச்சிருக்காங்க, திரு பாதம் தாங்கி பழனிசாமின்னு. அப்படி டேபிள் சேருக்குள்ள பூந்து போய் முட்டி போட்டு தவழ்ந்து தவழ்ந்து போய் குழந்தை மாதிரி போய் முதலமைச்சராகி சசிகலா அம்மாவுடைய காலை பிடிச்சு கடைசியில சசிகலா அம்மாவோட காலை வாரி விட்டவர் தான் திரு பாதம் தாங்கி பழனிசாமி. அவர் சசிகலா அம்மாவுக்கு மட்டும் துரோகம் செய்யல, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களுக்கும் இந்திய மக்களுக்கும் துரோகம் செஞ்சிருக்கிறாரு. 4 வருஷம் பாஜகவோட கூட்டணி இருந்துகிட்டு ஒன்றிய பாஜக நம்முடைய தமிழ்நாட்டு உரிமைகளை பறிக்கும் போதெல்லாம், நம்முடைய தமிழ்நாட்டு மக்களுடைய அனைத்து உரிமைகளையும் பறிக்கும் போது கூட இருந்து அதற்கு ஜால்ரா போட்டவர் தான் திரு பாதம் தாங்கி பழனிசாமி. அவருக்கு தண்டனை கொடுக்கணுமா வேண்டாமா?
நம்முடைய மொழி உரிமையை பறிச்சுட்டாங்க, நிதி உரிமையை பறிச்சுட்டாங்க, அனைத்து உரிமைகளையும் கல்வி உரிமையை பறிச்சுட்டாங்க. நிதி உரிமை சொல்றேன், தூத்துக்குடி திருநெல்வேலிக்கு வந்து தூத்துக்குடி மாவட்ட மக்களுக்கு பல்வேறு நிவாரண உதவிகளை வழங்கினாரு. ஆனா அந்த ஒத்த பைசா கூட ஒன்றிய அரசு கொடுக்கல, தமிழக அரசு நம்முடைய முதலமைச்சர் தான் கொடுத்தாரு. பல்வேறு நீர்நிலைகள் வாய்க்கால்ல கிட்டத்தட்ட 300 இடங்களில் உடைப்பு ஏற்பட்டது. 213 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் அந்த உடைப்புகள் சரி செய்யும் பணிகள் மேற்கொள்ளப்பட்டன. பெருவெள்ளத்தால் உயிரிழந்த 58 பேருக்கு உடனடி நிவாரணமாக தலா 5 லட்சம் ரூபாய், 3 கோடி ரூபாய் நிவாரண தொகை வழங்கியது நம்முடைய திராவிட மாடல் அரசு, நம்முடைய முதலமைச்சர். ஒன்றிய அரசு எவ்வளவு கொடுத்துச்சு? ஒரு பைசா கூட கொடுக்கல. வெள்ளத்தால் உயிரிழந்த கால்நடையுடைய உரிமையாளர்களுக்கு கிட்டத்தட்ட 35 கோடி ரூபாய் நிவாரணமாக கொடுத்தது யாரு? நம்முடைய தமிழக முதலமைச்சர், தமிழக அரசு. ஒன்றிய அரசு எவ்வளவு கொடுத்துச்சு? ஒரு பைசா கூட கொடுக்கல. வெள்ளத்தால் பெரிதும் பாதிக்கப்பட்ட 6,40,000 குடும்பங்களுக்கு தலா 6,000 வீதம் ரூபாய் 385 கோடி ரூபாய் நிவாரணமாக வழங்கப்பட்டது. சிறிய அளவிலான பாதிப்பை சந்தித்த 4 லட்சம் குடும்பங்களுக்கு தலா 1000 ரூபாய் வீதம் 36 கோடி ரூபாய் நிவாரண தொகை வழங்கியது நம்முடைய முதலமைச்சர் அவர்கள். ஒன்றிய அரசு எவ்வளவு கொடுத்துச்சு? ஒரு பைசா கூட கொடுக்கலாமா? அதே மாதிரி சேதமடைந்த வீடுகளை புதிதாக கட்டுவதற்கு என்னைக்கு எந்த தொகுதியில் இருக்குன்னு தெரியல. தென்காசி தொகுதி முடிச்சுட்டு இன்னைக்கு மாலையிலிருந்து நம்முடைய தூத்துக்குடி தொகுதிக்கு வந்து இங்க ஒட்டப்பிடாரம் பகுதியில் உங்களை எல்லாம் சந்திப்பதில் நீங்க இவ்வளவு பெரிய எழுச்சிய மகிழ்ச்சியான வரவேற்பு கொடுத்ததுல மிகுந்த மகிழ்ச்சி. இந்த கூட்டத்துல 34 தொகுதி முடிச்சுட்டேன். இது 35வது தொகுதியா தூத்துக்குடிக்கு வந்திருக்கேன். இதுல இன்னொரு சிறப்பு என்ன தெரியுமா? இந்த 18 நாள்ல நான் பேசின பிரச்சார கூட்டத்துல இதுதான் இந்தியா கூட்டணி சார்பாக போட்டியிடக்கூடிய கழகத்துடைய வெற்றி வேட்பாளர், கழகத்துடைய துணை பொதுச் செயலாளர், எல்லா இடத்துலையும் நான் சொல்லுவேன் கலைஞருடைய ஆசையை பெற்ற வேட்பாளர், டாக்டர் கலைஞருடைய ஆசையை பெற்ற வேட்பாளர் சொல்லுவேன். ஆனா இங்க உங்களுக்கு வேட்பாளரே டாக்டர் கலைஞர் தான். கலைஞருடைய அன்பு மகள், நம்முடைய தமிழக முதலமைச்சருடைய அன்பு தங்கை, என்னுடைய அன்பு அத்தை கனிமொழி கருணாநிதி அவர்களுக்கு நம்முடைய வெற்றி சின்னம் உதயசூரியன் சின்னத்துல வாக்கு சேகரிக்கின்ற இது பிரச்சார நிகழ்ச்சின்னு சொல்லி, இது ஏதோ தேர்தல் வெற்றி விழா மாதிரி இருக்கு. வெற்றி விழா இல்ல, நன்றி அறிவிப்பு விழா. நன்றி அறிவிப்பு விழா மாதிரி நம்முடைய இந்த பிரச்சார நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய நம்முடைய அமைச்சரும் தூத்துக்குடி தெற்கு
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.